என்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பேரையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. இடைப்படுங்க ராஜாவே அப்பா. எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படட்டும் அப்பா. இந்த நேரத்தில் ஏசப்பா ரட்சிப்புகள் உண்டாகட்டும் ராஜாவே அப்பா. மனம் திரும்புவார்களாக அப்பா. இந்த பிரசங்கத்திலே ஏசப்பா நீர்தாமே எடுத்து பயன்படுத்துவீராக. அப்படி செய்ய பொறுமைக்காக நன்றி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபிங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் பட்ட அந்த சிலுவை பாடுகளிலே பேசின ஐந்தாம் வார்த்தையை நம்ம தியானிக்க இருக்கிறோம். தாகமாக இருக்கிறேன். வாசிக்கலாம். யோவான் 19ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். யோவான் 19ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அதன் பின்பு எல்லாம் முடிந்ததென்று ஆமேன். ஏசப்பா இந்த பூமியில் வந்து தன்னுடைய பிதா அவருக்கு கட்டளையிட்டபடியே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் அப்படின்ட்டு அவர் அறிந்து தாகமாக இருக்கிறேன் என்றார். இங்கே இந்த வேதாகமத்தில் சொல்லுகிறது, தாகம் வந்துட்டு ரெண்டு காரியத்தை குறிக்கிறது. ஒன்று ஆத்ம தாகம், இனி ஒன்று இந்த வசனத்தின்படியாக பார்க்கும்போது சரீர தாகத்தையும் குறிக்கிறது. முதலாவது நம்ம அதில் ஆத்ம தாகத்தை குறித்து பார்க்கலாம். வாசிக்கலாம். ஏசாயா 55ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஏசாயா 55ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். போதும். ஓ தாகமாக இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் தண்ணீர் அண்டைக்கு வாருங்கள். இங்கே தாகமாக இருக்கிறதுன்னு எதை குறிக்கிறதுனா, நீங்கள் வந்துட்டு ரட்சிப்புக்கு தாகமாக இருக்கிறீங்களா? நான் உங்களுக்கு ரட்சிப்பு தர ஆயத்தமாக இருக்கிறேன். தாகமாக இருக்கிறீங்கன்னா என்னிடத்துல வாங்கன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்தபடியாக யோவான்லேயும் இந்த தாகத்தை குறித்து ஆண்டவர் பேசியிருக்கிறார். யோவான் 7ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். யோவான் 7ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். ஆமேன். ஒருவன் தாகமாக இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். இப்போ நீங்கள் வந்துட்டு தாகமாக உள்ளத்தின் வாஞ்சையில் தாகமாக இருந்து நீங்கள் வந்துட்டு ஜெபிக்கிறீங்க, ஆண்டவர் உங்களுக்கு வந்துட்டு இந்த ரட்சிப்பை தருவார். என்னிடம் வந்து பானமாக பண்ண கடவன் என்று இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார் அழகாக. இங்கே ஆண்டவர் ஆத்ம தாகங்களை தீர்க்கும் இரட்சகராக திகழ்கிறார். அடுத்தபடியாக நம்ம தாகமாக இருக்கிறவனுக்கு இயேசு ஜீவ நீரூற்றை இலவசமாக, அந்த ரட்சிப்பை இலவசமாக வழங்குறதை நம்ம பார்க்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் வசனம், 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
ஆமேன். இன்னைக்கு நீங்கள் தாகமாக இருக்கீங்கன்னா ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறாருன்னா இலவசமாக ஒரு ஜீவ நீரூற்றை திறக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. இங்கே அதான் அழகாக சொல்லியிருக்கிறார், தாகமாக இருக்கிறவர்களுக்கு நான் ஜீவ நீரூற்றில் இலவசமாய் கொடுப்பேன். ஜீவ நீரூற்று என்னது இலவசமாக கொடுப்பேங்கன்னு நம்ம பார்த்தோம்னா, ஜீவ நீரூற்று என்பது ரட்சிப்பை குறிக்கிறது. அதை ஆண்டவர் நமக்கு இலவசமாய் தருகிறார். எப்படி தருகிறார், அதை வந்துட்டு யாருக்கு தருகிறார்னு நம்ம பார்க்க போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஆமேன். தாகமாக இருக்கிறவனுக்கு விருப்பம் உள்ளவனுக்கு மேனா. நம்ம இப்போ வந்துட்டு எந்த ஒரு விருப்பமுமே இல்லாமல் போய் நின்றுட்டு நமக்கு வேணும், இந்த ரட்சிப்பு வேணும், இந்த ஜீவ நீரூற்று வேணும்னு நம்ம கேட்டால் அது வந்துட்டு நமக்கு கிடைக்காது. நம்ம உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்முடைய தாகம் வந்துட்டு வெளிப்படணும். ஆண்டவர் இதை குறித்து வசனத்தில் சொல்லியிருக்கிறாரு, தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று. நம்ம தாகம் பெரிதாக இருக்கணும். நம்ம தாகம் வந்துட்டு ஒரு ஏனதான நிலைமை, நம்மளோட ஒரு மன விருப்பத்துடைய கூடிய தாகமாக இருந்தால் இங்கே வந்துட்டு இலவசமாக அந்த ஜீவ நீரூற்றை அவனுக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ரட்சிப்பாகி ஜீவ நீரூற்றுக்கு வழி நடத்துபவர் யாருன்னு பார்க்க போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். போதும். இங்கே யார் நடத்துவாங்கன்னு பார்த்து வசனத்தில் போட்டிருக்குன்னா, சிங்காசனத்தின் மத்தியில் வீற்றிருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவார். யாருன்னா நம்ம ஆண்டவரை தான் இங்கே ஆட்டுக்குட்டியானவர்னு வேதம் அழகாக சொல்லுகிறது. அவர் நம்மளை மேய்த்து நம்மளுக்கு என்னெல்லாம் வந்துட்டு சத்தியத்தை போதித்து நம்முடைய தேவைகளை சந்தித்து நம்மளை மேய்த்து அழகாக இந்த ஜீவ நீருள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவார் என்று போட்டிருக்கு. இவை அனைத்தும் இயேசு கிறிஸ்து ஆத்ம தாகத்தை குறித்தும் ஆத்ம ரட்சிப்பை குறித்தும் கூறியவைகள் ஆகும். அடுத்தாக நம்ம பார்க்க போகிறது என்னதுன்னா, சரீர தாகத்தை குறித்து பார்க்கலாம். இது வந்துட்டு நமக்கு வந்துட்டு இந்த வார்த்தை தவிப்பின் வார்த்தை. அந்த வார்த்தையை நம்ம பார்க்கலாம். யோவான் 19:28. மறுபடியும் அந்த வசனத்தை வாசிங்க.
அதன் பின்பு எல்லாம் முடிந்ததென்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றார். இந்த தாகம் சரீரத்தில் ஏற்பட்ட காயம் காரணமாக அடிகள் பட்ட வேதனைகள், அந்த வலியின் நிமித்தம்தான் அந்த சரீரத்தில் பலன் இல்லாமல் பலனற்ற நிலையில் தவிப்பு உண்டானதில் ஏற்பட்ட தாகம்தான் இந்த தாகம். இங்கே இயேசு கிறிஸ்து பட்ட அடிகள், காயங்கள், சரி ஏற்பட்ட சோர்வுகளை தான் முன்னதாகவே சங்கீத புஸ்தகங்களில் சொன்னதை பார்க்கலாம். சங்கீதம் 32ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 30. நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. இந்த சிலுவை பாடல ஆண்டவர் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டு நான்காம் வார்த்தையை பேசியிருப்பார். அது வந்துட்டு கதறுதலின் வார்த்தையாக இருக்கும். ரொம்ப வேதனையின் உச்சத்தில் கதறி அவர் கதறாரு. இங்கே அவருக்கு கதறுதலில் எலும்புகள் உலர்ந்து போயிற்று என்று வேதம் சொல்கிறது. அடுத்து வாசிக்கலாம். சங்கீதம் 32 3ஆம் வசனம், 38 10ஆம் வசனம். சங்கீதம் 38 10ஆம் வசனம். என் உள்ளம் குழம்பி அலைகிறது, என் பலன் என்னை விட்டு விலகி என் கண்கள் ஒளி முதலாய் இல்லாமற் போயிற்று. இந்த வேதனையிலையும் இந்த கதறல்லையும் அவருடைய உள்ள என்ன செஞ்சான், குழம்பி அலைகிறது. என்ன பண்ணதுன்னே தெரியாமல் யாராவது நம்மளை தேற்றுவார்கள் உண்டா அப்படின்ட்டு எப்படியாவது இந்த பாடை நம்ம முடிச்சிடணும், காரணம் நம்ம வந்துட்டு பாவிகளாக தண்டிக்கப்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லி அந்த பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் இது வந்துட்டு சொல்லுறாரு. குழம்பி அலைகிறது, என் பலன் என்னை விட்டு விலகி என் கண்களின் ஒளி முதலாய் இல்லாமற் போயிற்று அப்படின்னு சொல்கிறாரு. பலன் வந்துட்டு அவருக்கு சுத்தமாக இல்லை. ஏன்னா அவர் வந்துட்டு நிறைய அடிகள் பட்டுட்டார், நிறைய காயங்கள் அவர் உள்ள இருக்கனால சுத்தமாகவே அவர் இடத்துல பலன் இல்லை. இதனை சங்கீதத்தில் இன்னொரு வசனம் உண்டு, என் பலன் ஓட்டை போல் தேய்ந்து என் நாவு மேல் வாயோட ஒட்டி கொண்டது அப்படின்ட்டு ஒரு வசனம் உண்டு. அந்தபடியே இந்த வசனம் தாகத்தை குறித்ததாக இருக்கிறது. அந்த பேச முடியாமல் எந்த ஒரு சூழ்நிலையும் வேதனையின் உச்சத்தில் தவிக்கிற போது அந்த வார்த்தைகள் இருக்கிறது. அடுத்தபடியாக சங்கீதம் 69 3ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
ஆமென். நான் கூப்பிடுகிறதுனால் இளைத்தேன், என் தொண்டை வறண்டு போயிற்று. அவருக்கு காரணம், அவர் ஆண்டவர் பிதாவிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காரு. பிதா அவருக்கு முகத்தை மறைவாக மாற்றிட்டாரு, மறைவுபடுத்திட்டாரு. இவருக்கு வேற எந்த ஒரு ஆப்ஷனுமே இல்லை. கூப்பிடுறாரு, கதறாரு, ஒன்றுமே இல்லை. அந்த நேரத்தில் தொண்டை வறண்டு போய் என் தேவனுக்கு நான் காத்திருக்கையில் என் கண்கள் பூத்து போயிற்றுன்னு சொல்கிறாரு. அடுத்து வாசிக்கலாம். சங்கீதம் 22:5. இல்லை, மன்னிக்கவும், சங்கீதம் 69:20 வசனத்தை வாசிக்கலாம். ஆமென். ஆண்டவர் இந்த சிலுவை பாடல வேதனையின் உச்சத்தில் சொல்கிறாரு, நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். நிந்தை அவருடைய இருதயத்தை பிளந்து மிகவும் ரொம்ப வேதனைப்படுகிறேன்ட்டு சொல்கிறாரு. எனக்காக பரிதபிக்கிறவன் உண்டோ என்று காத்திருக்கிறேன். பரிதபிக்கிறவன் உண்டோ அப்படின்ட்டு பரிதாபமாக பார்க்கிறதுக்கு கூட ஆள் இல்லைன்னு என்று இந்த வேதம் சொல்கிறது. அப்புறம் தேற்றுகிறவர்கள் உண்டோ என்று காத்திருக்கிறேன், ஒருவனையும் காணேன்னு சொல்கிறாரு. தேற்றுறதுக்காவது யாராவது வருவாங்க அப்படின்னு பார்த்தா அதற்கும் ஆள் இல்லை. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் கூட யாராச்சும் நம்ம நிலைகளை பார்த்து பரிதவிக்கிறவர்கள் உண்டோ நீங்கள் நினச்சிருப்பீங்க, யாரும் இருந்திருக்க மாட்டாங்க. வேதனைகளில் தேற்றுறதுக்கு ஆள் இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஆண்டவர் ஆனால் சொல்கிறாரு, நானும் அப்படி தான் இருந்தேன். அந்த நிலையை தான் நான் சிலுவையிலே உங்களுக்காக தான் இந்த பாடுகளை ஏற்று உங்கள் பாவங்களை மன்னிப்பதற்காக நான் ஏற்றுக்கொண்டேன். நீங்கள் இனி தனித்திருக்க வேண்டாம், நீங்கள் தனிமைப்படுத்தப்படுவதில்லை. உங்களுடைய வேதனை இது வந்துட்டு அற்பமானது. இன்றைக்கு இந்த வேதனை மாறும், நான் உங்களை தேற்றுறதுக்கு இருக்கேன்னு ஆண்டவர் சொல்கிறார். கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் ராஜாவே. இந்த நேரத்திலும் தகப்பனே நீர் தந்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜாவே. அப்பா, இந்த நேரத்திலும் அப்பா எங்கள் வாழ்க்கையில் இயேசுவே நாங்கள் இயேசப்பா தவிக்கிற நேரத்தில் இயேசப்பா எங்களுக்கு தஞ்சம் வாங்க ராஜாவே. கேட்போமா? தஞ்சமாட்டு வாங்க ராஜாவே, எங்களை தேற்றுங்க ராஜாவே. அப்பா எங்களுக்கு ஆறுதலாய் வாங்க அப்பா, எங்கள் வாழ்க்கையில் வாங்க ராஜாவே. அப்பா எங்கள் தாகம் தீர்க்கும் தண்ணீராய் வாங்க ராஜாவே. எங்களை ஊற்று தண்ணீராய் எங்களை அப்பா வழி நடத்துங்க ராஜாவே. ஏசப்பா ஜீவ நீரூற்றை எங்களுக்கு தாங்க ராஜாவே. அப்பா அந்த ரட்சிப்பை எங்களுக்கு கட்டளையிடுங்க ராஜாவே. கண்களை மூடி கேளுங்க பார்க்கலாம்.
ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியோம் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியோம் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். திறக்கப்பட்டதாம் ஊற்று சிலுவையிலே, இரட்சகரின் காயங்களில் வெளிப்படுதே. திறக்கப்பட்டதாம் ஊற்று சிலுவையிலே, இரட்சகரின் காயங்களில் வெளிப்படுதே. பாவக்கரைகள் முற்றும் நீங்கிட, பாவக்கரைகள் முற்றும் நீங்கிட, பரிசுத்தர் சமூகத்தில் ஜெயம் பெற்றிட. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, என்னில் பொங்கி பொங்கி வா. ஜீவ தண்ணீராம் எந்த நல்ல கர்த்தாவே, ஜீவ ஊற்றினால் என்னை நிறைத்திடுவீர். ஜீவ தண்ணீராம் எந்த நல்ல கர்த்தாவே, ஜீவ ஊற்றினால் என்னை நிறைத்திடுவீர். கனி தந்திட நான் செழித்தோங்கிட, கனி தந்திட நான் செழித்தோங்கிட, கர்த்தரின் கரத்தில் நித்தம் கனம் பெற்றிட, கர்த்தரின் கரத்தில் நித்தம் கனம் பெற்றிட. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. கன்மலையை பிளந்து வனாந்திரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. கன்மலையை பிளந்து வனாந்திரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும், பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. தண்ணீர் பாயும் தேசத்தை நீர்
வாக்களித்தீரே.
ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். ஸ்தோத்திரம் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் ராஜாவே. அப்பா, இந்த நேரத்திலும் அப்பா உம்மை நோக்கி பார்க்க செய்த மேலான கிருபைக்காக நன்றி இயேசப்பா. உம்மை நோக்கி பார்த்தோம் அப்பா, உம்முடைய வார்த்தைகளை தியானித்தோம் ராஜாவே இயேசப்பா. இந்த வார்த்தை இயேசப்பா பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பேருடைய வாழ்க்கையிலையும் இயேசப்பா ஆசீர்வாதமாக அமைய கிருபை செய்யுங்க ராஜாவே. அப்பா, தாகமாக இருக்கிறவர் மேலே இயேசப்பா இன்னைக்கு அந்த ஜீவ நீரூற்றை ஊட்டுங்க ராஜாவே. அப்பா, இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இயேசப்பா ரட்சிப்புகள் உண்டாகட்டும் தகப்பனே. அப்பா, இந்த பிள்ளைகளுடைய குடும்பங்களில் ரட்சிப்பு உண்டாகட்டும் ராஜாவே. அந்த பிள்ளைகளுடைய தேசங்களில் இயேசப்பா ரட்சிப்புகள் உண்டாகட்டும் தகப்பனே. நீர்தாமே உதவி செய்வீராக இயேசப்பா, ஆசீர்வதிப்பீராக அப்பா. எல்லா துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.